நண்பர்களே வணக்கம், வாழ்க வளமுடன். திருமண பொருத்தம் பார்க்கும் பொழுது நிறைய மாற்று கருத்துக்கள் வருது. அது என்ன அப்படின்னா, நட்சத்திர பொருத்தம் பார்க்குறாங்க. அதாவது என்னென்னா, கிளைண்ட்டே முடிவு பண்ணிக்கிறாங்க. மொத்தம் பத்து பொருத்தங்கள், பதினோரு பொருத்தங்கள் இருக்குது. இதில் என்ன மகேந்திர பொருத்தம் அப்படின்னு பார்க்குறாங்க. நாங்கள் எங்கிட்ட வரும்பொழுது என்ன பண்ணுறோம், ஜோதிடராகிய நாங்கள் என்ன பண்ணுறோம் அப்படின்னா, நட்சத்திர பொருத்தம், ராகு கேது செவ்வாய் இதெல்லாம் அனலைஸ் பண்ணிவிட்டு கிரக பொருத்தம் போகிறோம். கிரக பொருத்தம் போகும் பொழுது என்ன அப்படின்னா, ராசி ராசி, அதாவது ஆறு எட்டு இல்லாமல் பார்க்குறது, லக்ன பொருத்தம், அதில் குழந்தை ஸ்தானம் ஐந்தாம் இடத்தை பார்க்குறோம். மக்கள் என்ன நினச்சிக்கிறாங்கன்னா, ஜாதகம் வந்தோடனே பெண் வீட்டு வரும் மாப்பிள்ளை வீட்டு ஜாதகம் வந்தோடனே நெட்டில் போட்டுடுறாங்க. போட்டோடனே மகேந்திர பொருத்தம் இல்லை அப்படின்னா குழந்தை இல்லை அப்படின்னு அவங்களே முடிவு பண்ணிக்கிறாங்க. நாங்கள் எல்லாம் ஒரு சில ஜாதகங்களுக்கு எழுதி அனுப்புகிறோம். வாட்ஸ்அப்பில் அனுப்பும்போது அது வாய்ஸ் போட்டு எல்லாமே பதிவு பண்ணி அனுப்பியுமே அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, நேரில் கேட்கும் பொழுது மகேந்திர பொருத்தம் இல்லையே எப்படி பண்ணுறது அப்படிங்கிறாங்க. அதாவது நட்சத்திர பொருத்தத்தில் தினப்பொருத்தம் கணப்பொருத்தம் இதில் ஏதோ ஒன்று இருந்தால் போதும். மகேந்திரம் ஸ்ரீதீர்க்கம் இதில் ஏதோ ஒன்று இருந்தால் போதும். யோனி பொருத்தம் கம்பல்சரி தேவை, ரஜ்ஜி பொருத்தம் கம்பல்சரி தேவை, ராசி ராசி அதிபதி இதை ஏதோ ஒன்று இருந்தால் போதும். குறைந்தபட்சம் ஐந்து பொருத்தங்கள் மினிமமாக இருந்தால் போதும். இதை தவிர நீங்கள் ஜாதகத்தில் தான் ஐந்தாம் இடத்தை பார்க்க வேண்டும். குழந்தை ஸ்தானத்துக்கு பெண்ணுக்காகட்டும் ஆணுக்கு குழந்தை ஸ்தானம், அதில் குரு கிரகம் எப்படி இருக்காரு, ஆண்களுக்கு சுக்கிரன் எப்படி இருக்குது, பெண்களுக்கு சுக்கிரன் எப்படி இருக்குது, குழந்தை ஸ்தானத்துக்கு அப்புறம் மகேந்திர பொருத்தத்தை வச்சு எப்படி நம்ம ஒரு பெண்களுக்கோ ஆண்களுக்கோ குழந்தை ஸ்தானம் கன்ஃபார்மாக இருக்குன்னு கண் கண்டுபிடிக்க முடியும்? அது கண்டிப்பாக முடியாது. ஜாதகத்தை தயவு செய்து அனலைஸ் பண்ணி ஜோதிடர் கூறக்கூடிய வார்த்தைகளை தயவில் மனதில் ஏற்றுக்கொண்டு அதன் பிறகு முடிவு செய்யுங்கள். நிறைய ஜாதகங்கள் ஜாதக ரீதியாக குழந்தை ஸ்தானம் அஞ்சாம் இடம்லாம் பார்த்து நம்ம ஓகே செய்யும் பொழுது கடைசியில் இவங்க வந்து மகேந்திர பொருத்தம் இல்லைன்ட்டு ஒரேடியாக முடிச்சிடுறாங்க. அது நீங்களே உங்கள் பெண்களுக்கோ மகன்களுக்கோ திருமணத்தை தள்ளி போடுவதற்கான சூழ்நிலையை நீங்களே ஏற்படுத்துறீங்க. தயவு செய்து புரிந்து கொள்ளுங்கள். அந்த மாதிரிலாம் கிடையாது. குரு கிரகத்தை பார்க்கணும், சுக்கிரனை பார்க்கணும், பர்சனலாக சில விஷயங்கள் பார்க்கணும். ஆண் பெண்ணுக்கு உடலுறவு ரீதியான விஷயங்கள், அவங்களுக்கு அந்த குழந்தை ஸ்தானம், சுக்கிலம், இதெல்லாம் நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நண்பர்களே, நீங்கள் ஜோதிடரிடம் சென்று ஐந்தாம் இடம் எப்படி இருக்குது, குழந்தை ஸ்தானம் எப்படி இருக்குது, குரு கிரகம், இந்த மாதிரி நீங்கள் போனீங்கன்னா அவங்களுக்கே பார்த்துருவாங்க. அவங்களே பார்த்து சொல்லுவாங்க. ஜாதக பொருத்தம் முக்கியம், நட்சத்திர பொருத்தம், ராகு கேது செவ்வாய் பொருத்தம்லாம் பேசிக் நடைமுறையில் இருக்குது. ஜாதக பொருத்தம் முக்கியம், திசா புத்தி நிறைய விஷயங்கள் இருக்குது. அதனால் நீங்களே நீங்கள் அந்த மாதிரி விஷயங்களை பயன்படுத்தாதீர்கள். தயவுசெய்து நீங்கள் ஜோதிடரை அணுகி ஜோதிடர் சொல்லக்கூடிய விஷயத்தை கன்சல்ட் பண்ணுங்கள். ஒரு ஜோதிடர் மட்டும் கிடையாது, ரெண்டு மூணு ஜோதிடர் பார்த்துட்டு அவங்க எல்லாம் ஒருமித்த கருத்துக்கள் சொல்லும்போது நீங்கள் ஃபைனலாக ஓகே பண்ணிக்க. நன்றி, வாழ்க வளமுடன்.